Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் தமிழக பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர், கணக்கு உதவியாளர், பல் மருத்துவ உதவியாளர், பாதுகாவலர் இப்படி பல்வேறு பதவிகளுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன, எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை, மாவட்ட நலவாழ்வு சங்கம், தூத்துக்குடி, இவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன பதவி, அதற்கான கல்வி தகுதி என்னன்றதை நம்ம அடுத்து பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 19 விதமான பதவிகள் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 40 வேகன்சிஸ் வந்து நமக்கு இப்போ அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுக்கான அந்த கண்டிஷன்ஸ் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இந்த பணிகள் வந்து தற்காலிகமானது, எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்படாது. ஓகே, தேர்வு செய்யப்படும் நிலையில் 11 மாத பணி நியமனத்திற்கான ஒப்பந்த பத்திரம் அளிக்க வேண்டும். ஸோ வந்து இது வந்து கான்ட்ராக்சுவல் பேசிஸ் தான், ஒப்பந்த அடிப்படையிலான பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, விண்ணப்ப படிவத்தில் குறிப்பிட்டுள்ள இணைக்கப்பட வேண்டிய கல்வித் தகுதி மற்றும் இதர சான்றுகளின் நகல்கள் சுய சான்றொப்பமிட்டு விண்ணப்பத்துடன் இணைத்து 18/10/2025 அன்று மாலை 5 மணிக்குள் கீழ்காணும் அலுவலகத்தில் நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ சமர்ப்பிக்க வேண்டும். குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகு பெறப்படும் விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்படாது. ஸோ அந்த கடைசி தேதிக்குள்ளே விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு மேல் பெறப்படும் விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்படும். விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகம், மாப்பிள்ளையூரணி ஆரம்ப சுகாதார நிலைய வளாகம், மாப்பிள்ளையூரணி, தூத்துக்குடி 628002. ஸோ இந்த முகவரிக்கு தான் நம்ம வந்துட்டு அந்த கடைசி தேதிக்குள்ள விண்ணப்பங்கள் அனுப்பணும். ஸோ இதில் என்னென்ன பதவி கேட்டிருக்காங்க, அதற்கான கல்வி தகுதி என்ன, சம்பளம் என்ன, அதையும் நம்ம அடுத்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பதவி கவுன்சிலர் சைக்காலஜிஸ்ட். இதில் எம்ஏ எம்எஸ்சி இவங்களுக்கான கல்வி தகுதியை கொடுக்கப்பட்டிருக்கு. MA MSc in psychology or applied psychology or clinical psychology or counselling psychology or 5 year integrated MS program in clinical psychology from recognised universities. Okay, ability to speak, read and write in Tamil and English. So இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. மாத சம்பளம் 23,000. வயது 40க்கு மிகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆடியாலஜிஸ்ட் ஸ்பீச் தெரபிஸ்ட், இந்த பதவிக்கு நம்பர் ஆஃப் வேகன்சி 1 கொடுத்துருக்காங்க. இவங்க bachelor degree in speech and language pathology from recognised university in India. இவங்களுக்கு மாத சம்பளம் 23,000. வயது வந்து எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்க அப்படின்னா 37 வயதுக்குள்ளே இருக்கணும். பிசி எம்பிசி டிஎன்சி 34 வயதுக்குள்ளே. ஓகே, அதர் காஸ்ட் வந்து 32 வயதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து occupational therapist, number of vacancy 1. இவங்க வந்து bachelor master degree in occupational therapy. So இதுதான் இந்த வேலைக்கான கல்வி தகுதி. மாத சம்பளம் 23,000. வயது 40க்கு மிகாமல் இருக்க வேண்டும். அடுத்து செக்யூரிட்டி கார்டு. ஸோ இவங்களுக்கு நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் 4 கொடுத்துருக்காங்க. எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் 8,500. குறைந்தபட்சம் வந்து 18 வயதிற்கு அதிகமாக 40 வயதிற்கு உட்பட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து sanitary worker, hospital worker, multipurpose hospital worker. So மொத்தமாக நாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். மாத சம்பளம் 8500. ஸோ வயது வந்து 18 வயதுலேருந்து 40க்கு மிகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மல்டி பர்பஸ் ஒர்க்கர் ஆயுஷ். ஸோ இவங்களுக்கு வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி நாலு. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். மாத சம்பளம் 10,000. குறைந்தபட்சம் 18 வயது முடிஞ்சிருக்கணும். அதிகபட்சம் 40 வயதுக்கு உட்பட்டிருக்கணும். மெடிக்கல் ஆஃபீஸர் யோகா நேச்சுரோபதி. இவங்களுக்கான கல்வி நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. கல்வி தகுதி பிஎன்ஒய்எஸ். ஸோ இது முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் 34,000. வயது 50க்கு உள்ளே இருக்கணும். Consultant yoga and naturopathy, number of vacancy மூணு. கல்வி தகுதி பிஎன்ஒய்எஸ். மாத சம்பளம் 40,000. வயது 59க்கு உள்ளே இருக்கணும். அடுத்து therapeutic assistant yoga and naturopathy, number of vacancy மேலில் நாலு கொடுத்துருக்காங்க, ஃபீமேல் ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, இவங்களுக்கு டிப்ளமோ இன் நர்சிங் தெரப்பி பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். மாத சம்பளம் 15,000. வயது 59க்கு உட்பட்டு இருக்கணும். அடுத்து medical officer homeopathy, number of vacancy ஒன்று. கல்வி தகுதி பிஹெச்எம்எஸ். மாத சம்பளம் 34,000. வயது 59க்கு உட்பட்டு இருக்கணும். ஓகே, அடுத்து மெடிக்கல் ஆஃபீஸர். இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. இவங்க வந்து MBBS degree awarded by a university or institution recognised by UGC. So வந்து யூஜிசியால் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனத்தில் எம்பிபிஎஸ் பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் 60,000. இவங்க வயது வந்து 40க்கு கீழே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து van cleaner, number of vacancy ரெண்டு. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். மாத சம்பளம் 8500. ஸோ வந்து வயது வந்து குறைந்தபட்சமாக 18 வயசு முடிஞ்சிருக்கணும். அதிகபட்சம் 45 வயதுக்கு உட்பட்டிருக்கணும். டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர். இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. Computer graduate or any graduate with diploma in computer application from recognised university. So இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. மாத சம்பளம் 13,500. Not exceeding 36 years. அடுத்து அக்கௌண்ட் அசிஸ்டண்ட். இதில் வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. இவங்க வந்து பிகாம் கிராஜுவேட்டாக இருக்கலாம், பிஏ கார்ப்பரேட் பண்ணியிருக்கலாம், BCS with minimum experience in maintenance of accounts. Assistant should have computer skill. Okay, வந்து குறிப்பிட்ட டிகிரி பண்ணிவிட்டு அவங்க வந்து அக்கௌண்ட்ஸில் வந்து அவங்களுக்கு அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் ஸ்கில் கேட்டிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த பதவிக்கான கல்வி தகுதி. மாத சம்பளம் 16,000. வயது 35க்கு உட்பட்டிருக்கணும். அடுத்து டென்டல் அசிஸ்டண்ட். ஓகே, இவங்களுக்கு வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. 10th pass பண்ணியிருந்தாலே போதும். Experience in assisting dental surgeon. So 10th pass பண்ணிவிட்டு டென்டல் சர்ஜனுக்கு உதவி செஞ்ச அனுபவம் இருந்ததுன்னா இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் 13,800. வயது வந்து எஸ்சி எஸ்டிக்கு 37 வயதுக்குள்ளே இருக்கணும். பிசி, எம்பிசி, டிஎன்சிக்கு 34 வயதுக்குள்ளே இருக்கணும். அதர் கம்யூனிட்டிக்கு 32 வயதுக்குள்ளே இருக்கணும்.
அடுத்து ரேடியோகிராஃபர், நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. Diploma in radio diagnosis technology, 2 years certificate of a radiology assistant. So இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. மாத சம்பளம் 10,000. வயது எஸ்சி எஸ்டிக்கு 37 வயதுக்குள்ளே, பிசி எம்பிசி டிஎன்சிக்கு 34 வயதுக்குள்ளே, அதர் காஸ்ட்டு 32 வயதுக்குள்ளே. ரேடியோகிராஃபர் இவங்களுக்கு நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. Diploma course in radio diagnosis technology, okay, 2 years certificate of radiology assistant, okay. அடுத்து வந்து இந்த பதவிக்கு வந்து வயது வரம்பு எஸ்சி எஸ்டிக்கு 37, பிசி எம்பிசி டிஎன்சிக்கு 34, அதர் கம்யூனிட்டிக்கு 32. அடுத்து வந்து MPHW male, okay, health inspector grade 2. So இந்த பதவிக்கு வந்து மொத்தம் ஆறு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து ப்ளஸ் டூவில் பாட்டனி, ஜுவாலஜி, பயாலஜி எடுத்து படிச்சிருக்கணும். தமிழை வந்து ஒரு லாங்குவேஜாக டென்த்தில் எடுத்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, must possess 2 year multi purpose health worker, health inspector, sanitary inspector, okay. அவங்க வந்து ப்ளஸ் டூவில் குறிப்பிட்ட பாடத்திட்டத்தில் படிச்சுட்டு அவங்க அந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர் அல்லது ஹெல்த் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் இந்த கோர்ஸ், இது மாதிரி பல்வேறு கோர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் ஏதாவது ஒரு கோர்ஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். மாத சம்பளம் 14,000. Should not have been over 50 years of age. So வயது 50 மிகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து vacancy cold chain manager. So இதில் வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று கொடுத்துருக்காங்க. Minimum graduation degree in business administration, public health, computer application, computer science, hospital management, social science, material management, okay. So பல்வேறு அந்த படிப்பு கல்வி தகுதி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட டிகிரி முடித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். மாத சம்பளம் 23,000. வயது வந்து 35க்கு உட்பட்டு இருக்கணும். அடுத்து வந்து எம்எல்ஹெச்பி. ஸோ இதில் வந்து ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இவங்க டிஜிஎன்எம் பண்ணியிருந்தாலோ அல்லது பிஎஸ்சி நர்சிங் பண்ணியிருந்தாலோ இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். மாத சம்பளம் 18,000. வயது 50 வரை. ஸோ இப்போ இந்த நமக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கூடிய அதாவது என்னென்ன பதவிகள், அதுக்கான கல்வி தகுதி என்ன, சம்பளம் என்ன, வயது வரம்பு என்ன அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். ஸோ இந்த வேலைவாய்ப்புக்கான அதிகாரப்பூர்வ அந்த அறிவிப்பு வந்து தூத்துக்குடி மாவட்டத்துடைய இணையதளத்தில் தான் வெளியாகிருக்கு. ஸோ அதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஸோ விண்ணப்பிக்க விரும்புகிற விண்ணப்பதாரர்கள் அந்த லிங்க்கில் போயிட்டு நோட்டிஃபிகேஷன் முழுமையாக டவுன்லோட் பண்ணி அந்த அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை நீங்கள் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சுகாதாரத்துறை சார்ந்த கல்வி தகுதி இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி விண்ணப்பிங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.